பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாய் வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். இதுவரைக்கும் இந்த வரலாற்று தொடரில் மொத்தம் ஆறு நபிமார்களை பற்றி பார்த்துருந்தோம். அந்த ஆறு நபிமார்களுடைய சமுதாயமும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான பாவங்களில் மூழ்கி இருந்தார்கள். எடுத்துக்காட்டாக இணை வைப்பு, இறை மறுப்பு, விபச்சாரம், கொலை இது போன்றவற்றை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இதுவரையில் எந்த ஒரு சமூகமும் செய்திடாத பாவத்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பிறந்த ஊர்ல அங்கு வாழக்கூடிய மக்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த பாவம் தான் சாத்தானுக்காக மனிதனை நரபலியிடுவது. இன்னைக்கு அமெரிக்கா, இஸ்ரேல், ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற நாடுகள்ல இது போன்ற பாவங்களை அங்கு வாழக்கூடிய மக்கள் அதிகமாகவே ஈடுபடுவதை நம்மால் அறிய முடிகிறது. ஏன் நம்ம இந்தியாவில் கூட கடந்த டிகேட்ல கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட கேஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு. நம்ம கேரளாவில் கூட இது போன்ற நிறைய நரபலிகள் நடந்திருக்கு. இந்த கேஸ் ஸ்டடி எடுத்து படித்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எல்லாருமே சின்ன குழந்தைகள். இந்த கேஸ் ஸ்டடி அனைத்துமே எல்லாருமே தனி மனிதர்கள் தான். எல்லாருமே தனிப்பட்ட முறையில் இந்த பாவத்தை செஞ்சுட்டு வராங்க. ஆனால் ஒரு அரசாங்கமே இதற்கு அங்கீகாரம் கொடுத்து இந்த பாவத்தை செய்து வந்தால் அது எவ்வளவு கொடுமையான விஷயம். வரலாற்றுல நிறைய பேர் இந்த பாவத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக கார்த்தஜினியன்ஸ், வைக்கின்ஸ், எஜிப்டியன்ஸ், அசிரியன்ஸ் இது போன்ற நிறைய பேர் இந்த பாவத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் முதல் முதலில் இந்த பாவத்தை தோற்றுவித்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பூமியான பாபிலோன்ல இருக்கக்கூடிய அக்காடியர்கள் தான் இந்த பாவத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் சூரியனையும் சந்திரனையும் வணங்கி வந்தார்கள். அதில் சூரியனை சமஷ்க் என்றும் சந்திரனை சின் என்றும் அழைப்பார்கள். அங்கு வாழக்கூடிய மக்கள் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட விக்கிரக வழிபாடுகளை வழிபாடு செய்து கொண்டு வந்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஐயாயிரம் போலி கடவுள்கள், அதாவது போகஸ் காட், அதை விட அவங்க பெருசா ஒரு கடவுளை யாரை பார்த்து வந்தாங்கன்னு சொன்னா சின் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர கடவுள். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இது செமிராமிஸ் கொண்டு வந்த ஆன்மீக கொள்கை. என்ன வழிகேடு வருவதற்கு முன்னாடியும் சரி, அதற்கு பின்னாடியே ஒரு போலியான கதைகள் இருக்கும். எடுத்துக்காட்டாக விக்கிரக வழிபாடு வருவதற்கு முன்னாடி வத்து, சுஹா, யது, சிஹூக், நசர் இது போன்றவற்றை தான் அவங்க கடவுளாக ஆக்குனாங்க. அதே போன்று பால், மர்தூக் போன்ற சிலைகளை வணங்குவதற்கு பின்னாடியும் ஒரு கதை இருந்தது, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதே போன்று இந்த மனிதர்களை நரபலியிடுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த போலியான கதை என்னவென்று சொன்னால், இந்த பூமியை யார் ஆட்சி செய்வது என்பதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சண்டை வந்ததாகவும், இறுதியில் முனாதிர், இஸ்தார் போன்ற நட்சத்திரங்கள் நட்சத்திர கூட்டத்துடன் சேர்ந்து சந்திரனுக்கு ஆதரவாக சூரியனை எதிர்த்து போர் செய்ததாகவும், அந்த போரின் இறுதியில் நட்சத்திரமும் சந்திரனும் வெற்றி கொண்டதாகவும், வானவர்கள் அனைவருமே அந்த சந்திரனுடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டதாகவும், இதனால் பூமியில் சூரியன் உதிக்காமல் போய்விட்டது என்றும், பூமியில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே, அதாவது அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய முன்னோர்கள், அவர்கள் அனைவருமே சந்திரனுடன் முறையிட்டார்கள். அது என்னவென்றால், இந்த பூமியில் தாவரங்கள், விவசாயம், அதற்கெல்லாம் மேஜர் ரோல் பிளே பண்றது வந்து சூரியன் தான். எனவே சூரியன் இந்த பூமிக்கு வராமல் போய்விட்டால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய தாவரங்கள் அனைத்துமே பாதிக்கப்பட்டுவிடும் என்று பயந்து அங்கு இருக்கக்கூடிய சந்திரனுடன் முறையிட்டார்கள். அதற்கு சந்திரன் அந்த மக்களிடம் கூறியதாம், நீங்கள் எனக்காக மாதம் ஒரு முறை மனிதர்களை நரபலியிட்டால் இந்த பூமியை ஆட்சி செய்யும் பொறுப்பை ஒரு நாளில் பாதி நாளை நான் சூரியனுக்காக விட்டு கொடுப்பேன் என்று சந்திரன் அந்த மக்களிடம் கூறியதாம். அதிலிருந்துதான் பாபிலோனில் மனிதர்களை நரபலியிடும் சடங்கு முதல் முதலில் துவங்கியது. இந்த வழிகேடான சடங்குகளை அங்கு வாழக்கூடிய மக்கள் எப்படியெல்லாம் பின்பற்றினார்கள் என்று பார்த்தால், மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அந்த மாதத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளை பலியிட ஆரம்பித்தார்கள். அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மன்னனுடைய பேர் உர் நம்மு என்று நாம் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த உர் namruth அந்த பாபிலோன்ல இருக்கக்கூடிய ஊர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை எழுப்பினான். அந்த கோபுரம் நிலவு தெய்வமான செமிராமிஸ் என்று சொல்லக்கூடிய சின் தெய்வத்திற்காக கட்டப்பட்ட கோபுரம் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கோபுரத்தின் உச்சியில்தான் இந்த மனிதர்களை பலி செய்யக்கூடிய பலிபீடம் அங்கே அமைந்திருந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கோபுரம் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, மெக்சிகோல இருக்கக்கூடிய சீச்சன் இட்சாவோட பல மடங்கு பெரிதாக இருந்தது என்று ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கோபுரத்துடைய பெயர் உர் namruth கட்டிய ziggurat ஆஃப் உர் என்று அழைப்பார்கள். பௌர்ணமி அன்று அந்த சின்னிற்காக நரபலியிடும் நாளை உபாயிட் என்று அழைப்பார்கள். அந்த வழிகேடுகள் அனைத்துமே சிகராத் என்று சொல்லக்கூடிய அந்த கோபுரத்தில் தான் கொண்டாடப்பட்டிருந்தது என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த சிகராத் கோவிலில் தான் முதல் முதலில் தேவதாசிகள் சடங்கு முறை தோன்றியது. இதனை மெசபடோமியர்கள் இலா என்று அழைப்பார்கள். அதாவது அந்த கோபுரத்தில் பெண்களை வர வைத்து அந்த கோவிலுக்குள் வைத்து அந்த மதகுருமார்கள் தவறான முறையில் அந்த பெண்களுடன் ஈடுபட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கலாச்சாரம் நமது நாட்டிலும் உள்ளது. இதனை தேவதாசி முறை என்றும் தேரியா என்றும் கூறுவார்கள். நரபலிகளில் ஒரு மனிதனை அப்படியே உயிரோடு எரிக்கும் கலாச்சாரமும் இந்த கலாச்சாரத்தில் உள்ளது.